வீட்டினுள் ஒருவன் குடியிருக்கும் வாறும் வெளியிலே இருவர் காவலிருக்கும் வாறும் கூட்டினுள் மூவரையும் சேர்க்கும் வாறும் கூடாத மூவரையும் பிரிக்கும் வாறும் அப்படின்னு ஒரு இடத்துல ஒன்று குறிப்பிடுறாரு ஐயா.
என்ன அர்த்தம் அதுக்கு?
அது தெரியலையா? அது தெரியாதனால அதனால தான் ஐயா கிட்ட கேட்குறேன்.
தெரியலையா? என்னையா என்னமோ நான் இதை படித்தேன் அதை படித்தேன்ற. கூட்டுக்குள்ளே ஒரு ஆன்மா குடி இருக்குது.
ஐயா
ஆனால் அந்த ஆன்மாவை பாதுகாத்துக்கிற இருளை நீ உன் உடல்,
இருவர்
இருளை உடல். இந்த உடல் இல்லைன்னு சொன்னால் அந்த ஆன்மா குடியிருக்காது அங்கே. அதனால் சொல்கிறாரு, ஆன்மா ஒருத்தன் குடியிருக்கிறான், ஆனால் இருளன் பாதுகாப்பாக இருக்கிறான் அதுக்கு அப்படின்றாரு.
ஐயா.
அப்புறம் என்ன சொல்கிறாரு?
கூட்டினுள் மூவரையும் சேர்க்கும் வாரும்.
ஆமாம், மூவரையும் சேர்க்கறதுனா யார் யாரை சேர்க்கறது? அகார, உகார, மகாரம்.
ஆ ஓ
இந்த மூணும் சேர்ந்ததுன்னா உன்னுடைய நிலை கடவுள் நிலை. ஆனால் இந்த மூணும் பிரிஞ்சு இருக்கிறதால உன்னுடைய நிலை மனித நிலை.
ஐயா.
அப்போது இந்த மூணும் எப்போ சேரும், சேர்க்கறதுக்கு வழி தெரியணும் அப்படின்றதுக்காக அதை சொல்கிறார் அவர்.
கடைசியாக இறுதியாக கூடாத மூவரையும் பிரிக்கும் வாருன்றார் ஐயா.
ஆமாம், அங்கே யாருமே இங்கே சேரும்போது மூணு பேரும் சேர்ந்தாங்க.
ஐயா
கடவுள்கிட்ட போகும்போது இந்த மூவருமே அங்கே கிடையாது.
சிறப்பான விளக்கம் ஐயா.
அதனால தான் சொன்னார், சேவல் 4 குஞ்சுகள் 5, கூட்டுக்குள்ளே சண்டை கொள்ளுதே, எந்த உந்துன்னு சண்டை போடுது, நான் தான் முக்கியம் நீ தான் முக்கியம்னு சண்டை போடுது.
ஆமாம்
ஆனால் கூவமான கிழநரி பூந்த உடனே சேவல் நாளும் இறந்து போச்சான், குஞ்சுகள் 5 இறந்து போச்சான். என்ன அர்த்தம் இதுக்கு?
ஐயா தெரியலையா? ஐயா தான் சொல்லணும்.
இந்த நானே சொல்லி உட்காந்துங்கிறேன், நீ கேட்டும்போது சினிமாவில் எழுதிடு.
ஐயா ஐயா இல்லை
அந்த கரணம்ன்றது 4.
ஐயா.
என்னன்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இது மூணும் 4 சேவல். குஞ்சிகள் 5. ஏன்னா இந்த அந்தகரணம் அப்பா அம்மா கிட்ட இருந்ததால் தான் நீ பிறந்து வந்த இந்த உலகத்துக்கு. அந்த அந்தகரணம் அப்பா அம்மா கிட்ட இல்லைன்னா நீ பிறக்க போகிறதே கிடையாது. அதனால் நான் தான் 4 பேரில் நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறேன்.
ஓ
சேவல்னாலும் நாங்கள் தான் முக்கியம், நான் இல்லைன்னா நீ இல்லைன்னு. குஞ்சுங்க என்ன சொல்லுது, நான் இல்லைன்னா நீ 4 பேர் இருக்க முடியாது அப்படின்னு ஒன்றோட ஒன்று சண்டை போடுது.
ம் ஓ ஐயா.
குஞ்சுகள் 5 என்னன்னா நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, 5 பஞ்சபூதம், உடல் இல்லை அந்த காரணம் மனம்.
பஞ்சபூதங்கள் ஆமாம்.
இது ஒன்றோட ஒன்று போராடிக்கினுக்குது. ஆனால் நாதம் வந்து கூவமான கிழநெறி நாதம் வந்து பூந்த உடனே இந்த 4 அந்த காரணம் செத்து போச்சு, அந்த குஞ்சு 5 செத்து போச்சு, கடவுள்கிட்ட தேடுறாதுன்றான்.
ம்
இவ்வளோ விஷயங்கள் சும்மா இல்லை ஞானம். பேப்பரில் எழுதிட்டு ஒரு ஏமாளி உட்காந்துங்கிறான், அவன் தலையில் போய் மிளகா அரைக்கலான்னு வந்துடுறது.
இல்லையா? அப்படிலாம் இல்லையா ஐயா? நீங்கள் சொல்லும்போது பாடத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அதை தான் ஐயா கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
அதுதான் பாடம். பாடம் தான். இப்போ அவர் சொல்கிறார் அகஸ்தியர், விந்து நிலை தனை அறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும்.
அதுதான் ஐயா. ஐயா
அந்த முள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீயாவாயின்றார்.
ஐயா
அது என்னது இந்த விந்துன்றது? என்னத்துக்குன்னா, என்னமா உலகத்தில் பொண்டாட்டிக்கிட்ட சுகம் கொடுக்கான்றதுக்கும் உலகத்தில் குழந்தை குட்டி பெற்று விடுறதுக்குன்னு நினச்சிங்கிறடா. அதுக்கு இல்லைடா, அது சாப்பிட்டு பாடுறாத்தன்றார். எதை?
இந்த
விந்துவை சாப்பிட்டு பாரு, அப்போ தான் அதனுடைய சுவை தெரியும், அதில் எத்தனை விதமான சுவை இருக்குதுன்ட்டு. ஆனால் அது இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து உற்பத்திக்கு தாண்டா உதவும், அது கடவுளை அடையாது. ஆனால் அதே விந்து மேலே போச்சுன்னு சொன்னால் ஓசை வந்துடும். அந்த ஓசையோடு நீ வாழ்ந்தீங்கன்னா ஆரம்ப உலகத்தில் நீ எப்படி உருவாகி வந்தியோ அப்படி அந்த பொருளில் போய் சேருவேன்றார். இல்லை, இப்படி இவ்வளோ ரகசியங்களை ஒவ்வொரு மகான்களும் நமக்கு சொல்லிக்கிறாங்க.
சிறப்பான
நம்ம எதையும் புரிஞ்சுக்கிறது கிடையாது, எதையும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறதும் கிடையாது. ஏதோ வந்தோம் போனோன்னு போயின்னுக்கிறீங்க. என்ன பிரயோஜனம் இல்லை, ஒரு பயனும் கிடைக்காது.
உங்கள் வீடியோவை நான் கேட்டேன்.
ஐயோ, ரொம்ப லேட் பண்ணிட்டுக்கிறியாப்பா.
இல்லை, எனக்கு
நல்ல விஷயம்லாம் முதல்ல போயிடுச்சே.
பார்க்கல, அதனால் விட்டுட்டேன். எனக்கு
சினிமா போய் பார்த்தீங்கன்னா பாதி படம் பார்த்தீங்கன்னா முதல்ல நான் அந்த கதையெல்லாம் தெரியாது போயிடும்.
இல்லையா,
அது மாதிரி பாதி படம் பார்த்துட்டு வந்துக்கிறியாப்பா.
செல்ஃபோனு என்கிட்ட இல்லை, எனக்கு தெரியாது. செல்ஃபோன் பார்க்கவும் தெரியாது.
வாங்கிக்கணும். ஆ
எங்கள் பொண்ணு வந்து இந்த டச்சு ஃபோன் வாங்கி கொடுத்தது.
ஆ
அதுக்கப்புறம் தான் உங்கள் வீடியோவை நான் பார்க்க ஆரம்பித்தேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
6 மாதமாக தான் பார்த்து வந்தேன்.
போனது போட்ட கடைசி வரைக்கும் லாபம்ன்ட்டு போ.
அதோட அப்புறம் வந்து
இதை நல்லா கிட்ட வச்சுக்கோ.
எங்கள் பொம்னாட்டி 2 பேரும் தான் நாங்கள் இங்கே வீடியோவை கேட்டுக்கின்னு இருந்தோம்.
சரி,
அவங்களும் நானும் 2 பேரும் வரணும்னு தான் ஆசைப்பட்டுக்கின்னு இருந்தோம்.
முடியாத போயிடுச்சு, முடியல, என்ன பண்ண முடியும் போது வரலாம்.
ஆனால் எங்களால் முடியல. அவங்க வந்து அவங்க காலமாயிட்டாங்க.
ஆ சரி சரி.
இப்போ தான் 2 மாதமாச்சு. ஆனால் உங்கள் வீடியோவை பார்த்தது கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய நினப்பை என்னால் மறக்க முடிஞ்சுது.
ஆ,
அவ்வளோ சீக்கிரமாகவும் மறக்க முடிஞ்சுது.
இதெல்லாம் கூட பரவாயில்லப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
அது
ஒரு 50 வருஷம் பொண்டாட்டி கூட வாழ்ந்துட்டேன், அதுவும் உதவாத போயிடுச்சு.
அது அது உங்கள் வீடியோவை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அந்த
நீயும் உதவாத போயிட்ட. இல்லை சொல்கிறேன், நீயும் உதவாத போயிட்ட. இனிமேல் உன் பொண்டாட்டிக்கு நீ ஒன்றும் உதவ போகிறதில்ல, உன் பொண்டாட்டி உனக்கு ஒன்றும் உதவ போகிறதில்ல.
உதவ போகிறது இல்லை, அது தேவையில்லை எனக்கு, அதுவும் தேவையில்லை, விட்டுடு.
அதுவும் போயிட்ட கேஸு. அது பூமியில் இருந்து கஷ்டப்படுறத விட போனது நல்லது.
நல்லது, ரொம்ப நல்லது.
ஆனால் ஒரு அம்மா சோழிங்கபுரத்துலேருந்து வராங்க.
ம்
அந்த அம்மாவுக்கு கணவன் இறந்துட்டார்.
ம்
3 நாள் தான் ஆகுது அந்த அம்மாவுக்கு கணவன் இறந்து. எவ்வளோ நாள்?
3 நாள்,
3 நாள். உன் சம்சாரம் எவ்வளோ நாள் ஆச்சு பார்?
2 மாதம் ஆகுது.
2 மாதம். 60 120 நாள் பொறுத்து வந்துக்கிற பார் நீ. எவ்வளோ லேட்டான மனுஷன் பார் நீ. 3 நாள் ஆச்சு. 3 நாளில் வந்து உபதேசம் வாங்கினாங்க.
புருஷன் செத்து மறுவாரம் புள்ள செத்து போயிட்டான்.
ம்.
தாங்குவாங்களா பொம்பளை? ஆம்பளையாவது கொஞ்சம் தாங்கலாம்.
அதை நம்ம படணும்.
ஆனால் இப்போல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நான் இங்கே பார்த்துன்னு வரேன், இந்த கிளாஸ்ல எல்லாம் பார்க்குறேன்.
ம்.
நேற்று கூட நம்ம கோயில் ஐயர், முன்னாள் ஐயர் வந்திருந்தார்.
ம்.
அவர் பொண்டாட்டி செத்து ஒரு 4 வருஷம் ஆகிப்போச்சு.
ம்.
என் பொண்டாட்டி என்னால் மறக்கவே முடியலங்கன்றாரு. இந்த ஆம்பளைங்க தான் பொண்டாட்டியை மறக்க முடியலன்றாங்க, பொம்பளைங்க எல்லாம் புருஷனை ஈஸியாக மறந்துடுறாங்க இப்போ.
ஆ, அதை அவங்க தலையெழுத்து பிரகாரம் தாங்க நடக்குது.
ஆமாம், அதுதான் தலையெழுத்துன்னு நினச்சிக்கணுமே தவிர என்கிட்ட கேட்டு நான் என்ன பண்ணுறது?
அவ்வளோதான். வேற நாம் அனுபவிக்க வேண்டியது நம்ம அனுபவித்து தான் தீரணும்.
அனுபவிச்சே தீரணும். பூமியில் நீ எதை அனுபவிக்கணும்னு வந்தையோ அதெல்லாம் அனுபவிச்சு போவேன்.
அனுபவிச்சுதான் அதை அனுபவிக்காத நம்ம ஏமாத்தினாக்கா முடியாது.
அதனால் இனிமேல் தேடுறத பொண்டாட்டியும் போயிடுச்சு, பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
சரி. ம். ஆமாம், அது எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
நம்மளை நம்ம தேடுவோம், தேடின்னு தேடு.
அதனால தான் உங்ககிட்ட வந்தேன். நான் வந்து பகவானை அடையணும்.
சரி, பகவான் அடையவானா?
அதுக்கு தான். ஆ ஆ நான் யாருன்னு தெரியணும்.
நீ யாருன்னு முதல்ல பகவான் அடையிறது அவ்வளோ விளையாட்டு இல்லை, அவ்வளோ விளையாட்டு இல்லை பகவான் அடையிறதுக்கு.
அதுக்கும் உங்கள் கருணை தான் வேணும்.
பகவான் அடையிறதுக்கு நீ எப்போ வந்துக்கணும் தெரியுமா? 15 வயசில் வந்துருக்கணும். இங்கே பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் கட்டி கல்யாணம் பண்ணி எல்லாம் முடிஞ்சிட்டு காலி சட்டி எடுத்துன்னு வந்து நிற்கிற.
தெரியலையே.
இப்போ சட்டி சொரன்னா கூட ஒன்றும் வராது.
ஆ சரி, பரவாயில்ல. உங்கள் அனுக்கிரகம் இருந்தா நான் யாருன்னு உங்கள் அனுக்கிரகத்தினால எனக்கு காட்டுங்க.
அதனால் கிடைச்சது வரைக்கும் லாபம்னு போ. சரி, ரொம்ப சந்தோஷம், போ.
அதுக்கப்புறம் இந்த திருவள்ளூர் குழந்தை பிறந்த உடனே பேசின குழந்தை அப்படின்னு சொல்லு.
சரி, திருவள்ளுவர் தானே பேசினாரு.
அது யார் அவங்க? திருவள்ளுவர் பேசினார்.
திருவள்ளுவர் வயிற்றுல இருக்கும்போதே பேசினார். ஆனால் நம்ம இங்கே பிறந்து கூட நான் 5 வருஷம் பேச மாட்டேன், என்ன பண்ணுறது?
ஆ, வயிற்று இல்லைப்பா, திருவள்ளுவர் பிறந்ததும் பேசினாரு அப்படின்னு நான் வயிற்றுலேயே பேசினேன்.
வயிற்றுலேயே பேசினார். வயிற்றுலேயே அம்மா வயிற்றுல இருக்கும்போதே பேசினார் அவர்.
ஆ, என்ன சொல்லி பேசினார்?
எல்லாத்தையும் பேசினார், உலகத்தை பற்றியெல்லாம் பேசினார்.
எங்கள் சித்தப்பா சொன்னார், எவ்வுயிரும் காக்க ஈஸ்வருண்டோ இல்லையோ அவ்வுயிரில் யான் ஒருவன் அல்லவோ.
ஆ, எவன் கேட்குறான்?
இல்லை, வவ்வி வருவது வந்தே தீரும், வராதது வராதது வராது கண்டாயின்னு அப்படின்னு இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னாருன்னு எங்கள் சித்தப்பா எனக்கு சொல்லி வச்சார்.
வந்தே தீரும். ஆனால் வரத்துக்கு முன்னாடி தான் உயிரை பிடிச்சிக்கணும் சொன்னார். அவர் எல்லாத்தையும் தான் சொல்லிக்கிறாரு. உலகத்தில் எதை சொல்லலை, எந்த வேதமும் சொல்லலை, எந்த ஞானியும் சொல்லலை.
அப்புறம் ஔவையார்
அவ்வளோ விஷயத்தையும் திருவள்ளுவர் உலகத்துக்கு சொல்லிக்கிறாரு. ஆனால் திருவள்ளுவர் சொன்னபடி ஒத்த நாள் கூட வாழ முடியாது.
வாழ முடியல.
மேடையில் ஏறிக்கின்னு திருக்குறளை பேசுவான், வீட்டுக்கு போனான்னா திருக்குறள் மேடையோடு போட்டு போயிடுவான்.
அது அவன் வந்து
அதனால் திருக்குறளை பற்றியெல்லாம் பேசி ஒன்று நீ சாதிக்க போகிறதில்ல.
இல்லை.
வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும் திருவள்ளுவர்.
சரி,
நீ முதல்ல யோசித்தியா பொண்டாட்டி கட்டினா வம்பு வரும்ன்ட்டு யோசிக்காத கல்யாணம் பண்ணிக்கினேன்.
இல்லையே, தெரியாதே, தெரியாத அனுபவிச்சு.
அதுதான் சொன்னது. இது மாதிரி முட்டாள்கள் ஏராளம் உங்க ஊரில்.
ம்.
அதனால் திருவள்ளுவர் சொன்னதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்க முடியாது.
இல்லை, பிறந்தது பேசணுன்றாங்க.
பிறக்கிறதுக்கு முன்ன பேசினார் பண்ற, திருப்பி பிறந்து பேசினார்ன்றிய.
சரி சரி ஐயா,
பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மா வயிற்றுலேருந்தே பேசுறாரு அவரு. நீ நானும் பிறந்தே பேச மாட்டேன்றோம்.
சரி, பிறந்த பேச முடியாது.
நான் 3 வருஷம் தவழ்ந்துக்கினே இருந்தேன், நடக்காத.
ஆ
அப்புறம் தான் நடந்தேன்.
சரிங்க ஐயா. அப்புறம் இன்னும் ஒரு கேள்வி.
சொல்லு.
திரிபுரத்தை சிவன் எரித்து 30 தரம், திருமால் 11 தரமே ராமனாய் உதித்ததை கண்டனே போன்ற கண்ணு.
ஆ ஆ ஆமாம், ராம அவதாரங்குது, அது மொத்தமே சிவன் தான்.
அது இல்லை, இது இந்த திரிபுவனத்தையும் 30 தடவை ஏற்றிட்டாருன்னா
அதெல்லாம் ஒன்றும் எரிக்கிறது இல்லை. எரிச்சிருந்த பூமி இருக்காது. முப்புறத்தை எரிச்ச சிவபெருமான்னு சொல்லுவாங்க.
அப்புறம் திருமால் வந்து 11
முப்புறத்தையும் எரிச்சாக்கா பூமி எங்கேருந்து இருக்கும்?
தடவை ராம அவதாரம் எடுத்திருக்காரு திருமாலே.
11 ஒரு தடவை தான் ராம அவதாரம். ராமர் 11 அவதாரம் எடுத்துக்கிறாரு. ராம அவதாரம் ஒன்று தான் சொல்லுவார், அவர் சொல்லுவார்.
அப்படின்னு காகபூஜை சொல்கிறாரு ஐயா.
சரியா பாடி போய் இன்னொரு வாட்டி.
சரி,
ராமர் ஒரு வாட்டி தான் அவதாரம் எடுத்தார்.
அவரு
ஆனால் ராமர் 10 அவதாரங்கள் எடுத்தார். ஆனால் ராம அவதாரம் ஒன்று தான்.
ஒன்று.
அப்பப்போ ராம அவதாரம் நீ நான் நினைக்கும் போதெல்லாம் வர்றதில்லை.
ம்
17.5 லட்சம் வருஷம் ஆச்சுட்டான்றான் ராமர் பிறந்து.
ம்
அதனால அது வேணா, உன் வாழ்க்கைக்கு எது ஒன்றுமா அதை தேடு,
சரி, என்னுடைய வாழ்க்கைக்கு நான் யாருன்னு சொல்கிறது நீங்கள் தாங்க சொல்ல.
அவ்வளோதான். அதை தேடிக்கின்னு இரு. இதெல்லாம் தேடினீனாக்கா குழப்பம் வந்துடும்.
சரி ஐயா, நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றிப்பா.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.